ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், OUT ஆகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma ரொம்பவே நொந்து போய் வந்து உட்காந்துருப்பாரு. தென்னாப்பிரிக்க மண்ணில் தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சை குறிப்பாக வந்து ரபாடாவை வந்து சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் வந்து OUT ஆகிட்டே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம இந்திய அணி தரப்புலேருந்து பார்க்குறப்ப ஸ்டார் பேட்ஸ்மேன்கள் ஒருத்தர் கூட வந்து அரை சதம் கூட வந்து அடிக்கலை. அதுலேயும் வந்து rohit sharmaவுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றம். வெறும் 5 ரனில் பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் வந்து OUT ஆயிருக்காரு. ஹிட்மேனுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கெட்டதாகவே நடந்துட்டுருக்கு. வேர்ல்டு கப் வந்து வாங்க முடியாமல் போயிருச்சு. மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து வந்து ரோஹித்தை வந்து தூக்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவருக்கு வந்து பிரச்சனையாக போயிட்டு இருக்கிறப்ப ஒரு ஹாஃப் செஞ்சுரியாச்சும் வந்து போட்டார் அப்படின்னா அது வந்து அவருக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி சூழலில் வெறும் 5 ரனில் வந்து ஹிட்மேன் வந்து OUT ஆகி போயிருப்பார். அந்த மாதிரி 5 ரனில் வந்து OUT ஆன உடனே அவரால் அதை வந்து ஏற்றுக்க முடியலை. ரொம்ப நொந்து போய் ரொம்ப வேதனையோட பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து டக் அவுட்டில் பவுலியனில் வந்து உட்காந்துருந்துருப்பார். நன்றி.